ஓடி வருகிறான் போதை பொடியுடன். திமுகவுக்கும் ஜாபர் சாதிக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. இனிமேல் ஜாபர் சாதிக்கை திமுகவோட ஒப்பிட்டு பதிவு போட்டாலோ கருத்து தெரிவிச்சாலோ உங்களை கைது பண்ணிடுவோம்.
அடங்கொம்மால.
என்னடா இது உங்களுக்கே ஒரு நியாயமா தெரியுதா? மாட்டிக்கிட்ட சாபர் ஜாதிக்கு அவனே வாக்குமூலம் கொடுக்குறான். மங்கை திரைப்படத்தை வந்து முழுக்க முழுக்க போதை பொருள் கடத்தின காசுல தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி அந்த படத்தோட முக்கியமான விழா ஒன்றில் கீர்த்தியா உதயநிதி கலந்துக்கிறாங்க. அவன் போதை பொருள் கடத்தின காசை கட்சிக்கு நிதியும் கொடுத்துருக்கான். அந்த நிதியை அண்ணன் உதயநிதி தான் வாங்கி கல்லாலையும் போட்டிருக்காப்புல. உங்கள் கட்சியோட முக்கிய அமைச்சர் திரு சேகர் பாபு வந்து சாபர் ஜாதிக்கு கடை ஒன்றை போய் திறந்து வைக்கிறாப்புல. மேலும் பல அமைச்சர்கள் எம்எல்ஏ கூட வளைச்சு வளைச்சு போட்டா எடுத்திருக்கான், தொடர்பில் இருந்திருக்கான். டெல்லி காவல்துறையை திணறு தான். இவன் எந்தெந்த திமுக நிர்வாகி கூட எல்லாம் தொடர்பில் இருந்திருக்கான் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். வேணா யாரு கூட சாபர் சாதிக்கு தொடர்பில் இல்லை அப்படின்றத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம் அப்படின்னே சொல்கிறாங்களா. இதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அவன் போதைப் பொருள் கடத்துறதுக்கு ஏதுவா அவனுக்கு திமுகவில் அயலக அணி பொறுப்பை வேற கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மேலேயும் சாபர் சாதிக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் எவனாவது நம்புவானா? இஸ்லாமியர்களே இவங்களுக்கு ஓட்டு போடாங்க, பாவம் அப்பாவி அப்பாவி சாபர் ஜாதிக்கை வந்து இவங்க பயன்படுத்திட்டு தூக்கி எறிகிறாங்க.